அவங்களுக்காண்டி
கிருஷ்ணவேல் சாப்பாடு மாலி
தலைகீழ இருக்கு.
இன்னொரு மைக்
இப்படியா இப்படியா?
எப்படிங்க?
இப்படி இருக்கணும்ல.
இல்ல, அப்படி இருக்குங்க, எல்லாம் பார்க்கட்டும்.
இல்ல, நேரம் நேரம்.
அந்த இங்க இருக்கு, இங்க இருக்கு சிவா, பின்னாடி.
அதே சொல்லிருக்காங்க.
ஏசி ஆஃப்ல இருக்கு.
நீங்க தானே ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க கேட்டு
ஓகே.
அது
அசோக்.
நாலு மணி ஆகுதுல்ல?
அசோக்.
நாலு மணி ஆகுதுல்ல? அதான்.
Okay, start start start.
Birthday தானே?
ஆ, பர்த்டேக்கு நீ வெட்டிடு.
ஃபர்ஸ்ட் மெழுகு
சரி, வேணாம் வேணாம்.
பரவாயில்ல பரவாயில்ல, எது வேணாலும் வெட்டுங்க, ஆள் ஒரு கேக் வெட்டுங்க.
மகளிர்னா என்ன பண்ணணும்? இது வந்து கிருஷ்ணாக்கும் அதை மணி வெட்டிங்க.
பர்த்டே கேக் வெட்டுங்க முதல்ல. ஆ, பர்த்டே கேக் மற்றவங்களுக்காண்டி வெட்டுறாங்க அந்த கேக்கு. கிருஷ்ணா மணிமேகலைக்காக கேக்.
நீங்களும் உட்காருங்க. எங்க பின்னாடி
Happy birthday to you. Happy birthday Krishna Manimekalai. Happy birthday Tamilisai சங்கம் மகளிர் தினம்.
மேம், இந்த மைக் ஆன் பண்ணலையா?
Replacement of birthday babies.
ஆன்ல.
இல்ல இல்ல, நீங்க ப்ளே பண்ணுங்க பண்ணுங்க.
ஆ, கைதட்டுங்கப்பா. என்னப்பா ஊட்டுறாங்க, கைதட்ட மாட்டேங்க.
நீங்க தட்டுங்க,
பக்கத்துல இருந்து நீங்க தட்டுங்க. நீங்க சொன்னீங்க போன கையில வச்சுக்க போன.
நாங்களும் போட்டோம்.
இதெல்லாம் கெட்டு போச்சு.
டைரி கையில இருக்கு. டைரி டைரி
மூளையே கெட்டு போச்சு. இந்த போன் கையில வச்சுப்பா.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க. எல்லா மகளிருக்கு உண்டான சாங் தான் இது.
கேக் வெட்டுற போங்க.
போன வருஷம் இந்த சாங் பாட்டு பாடி தான் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதை நினைவு கூறும் விதமாக இந்த பாட்டு எல்லா மகளிருக்குமே.
நன்றி நன்றி நன்றிம்மா. மற்றும் ஒரு முறை மற்றும் ஒரு முறை தமிழிசை உறவுகள் அற்புதமான மகளிர் தின விழா கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. அடுத்தபடியாக நிகழ்ச்சியில் அதாவது நடிப்பின் மூலம் பாடல்களை கண்டுபிடிப்பது, நடிப்பின் மூலம் அந்த பாடலை பாடலுக்குண்டான படத்தினை கண்டுபிடிப்பது கொண்ட நிகழ்ச்சி.